வணக்கம். நம் பாரத பிரதமர் ஆன்மீக சக்கரவர்த்தி உயர்திரு நரேந்திர மோடி அவர்களின் மூன்றாவது பதவியேற்பு விழா திருவள்ளூர் கிழக்கு மாவட்டம் பாஜகவின் பட்டியலணி மாவட்ட செயலாளர் வெள்ளாங்குளம் திரு வி சந்திரன் அவர்கள் விச்சூர் பகுதி அங்கன்வாடிகள், செம்பிய மணலி ஒன்றிய பள்ளிகளுக்கு கல்வி உபகரணங்கள் கொடையளித்து கொண்டாடினார். நடந்து முடிந்த நாடாளுமன்ற தேர்தலில் பிரதமருக்கான போட்டிகளில் தொடர்ந்து மூன்றாவது முறையாக பாரதிய ஜனதா கட்சியின் நிறுவன தலைவரும் நம் பாரத பிரதமருமான உயர்திரு நரேந்திர மோடி அவர்கள் வெற்றி பெற்றதைத் தொடர்ந்து கடந்த ஒன்பது ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று பதவியேற்றுக் கொண்டார். மதிப்புமிக்க அந்த நிகழ்வுகளை நம் தேசத்தின் அனைத்து மாநிலங்களிலும் பாஜகவினர் கொண்டாடி வருகின்றனர். அந்த வகையில் நம் தமிழகத்தில் மாநில தலைவர் திரு அண்ணாமலை அவர்களின் வழிகாட்டுதலின்படி கடந்த இருபத்தி நான்கு ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு திங்கள் அன்று திருவள்ளூர் மாவட்டம் சோழவரம் ஒன்றியம் விச்சூர் பஞ்சாயத்து வெள்ளாங்குளம் கிராமம் பாஜகவின் பட்டியலணி மாவட்ட செயலாளர் மக்கள் நாயகர் திரு வி சந்திரன் அவர்கள் விச்சூர், விச்சூர் புதுநகர், விச்சூர் மேட்டுத்தெரு அங்கன்வாடிகள் மற்றும் செம்பிய மணலி ஒன்றிய தொடக்க பள்ளி முதலான மாணவ மாணவிகளுக்கு நாற்காலி, மின்விசிறி மற்றும் எழுத்து பலகை, நோட்டு புத்தகங்கள் ஆகியவற்றை கொடையளித்து மகிழ்ந்தார். நிகழ்ச்சியில் சந்திரன் அவரது துணைவியார் திருமதி தவசுந்தரி சந்திரன், அவரது இளைய மகன் வி ஜீவித்தன் மற்றும் ஊர் பொதுமக்கள் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். விழாவில் கூடுதல் சிறப்பாக கல்வி உபகரணங்கள் வழங்கியதைத் தொடர்ந்து பள்ளிகளைச் சுற்றியுள்ள பகுதிகளில் இயற்கை பாதுகாக்கும் வண்ணம் மரக்கன்றுகளையும் நட்டு வைத்து சிறப்பித்தார் என்பது குறிப்பிடத்தக்கது. விழாவில் கலந்து கொண்ட பள்ளி குழந்தைகள், ஆசிரியர் பெருந்தகைகள், ஊர் பொதுமக்கள் உள்ளிட்ட அனைவருக்கும் இனிப்புகளும் குளிர்பானங்களும் வழங்கப்பட்டன. தொடர்ந்ததாக விழாவில் பேசிய பட்டியலணி மாவட்ட செயலாளர் திரு சந்திரன் அவர்கள், என் உயிர் மூச்சு இருக்கும் வரை மக்களுக்கு என்னால் முடிந்த நன்மைகளை பிரதமர் வழியிலும் அண்ணன் அண்ணாமலை வழிகாட்டுதலின் பேரிலும் அவர்கள் இடும் கட்டளை பொறுப்புகளை தன் சிரமேற்கொண்டு செய்து வருவேன் எனவும் உறுதியளித்தார்.
நிகழ்ச்சியை பண்ணின்னு வரோம். நம்ம இந்த சேவையை நம்ம என் ஊ மூச்சு இருக்கிற வரைக்கும் இந்த பணியை ஸ்கூல் பிள்ளைங்களுக்காக, மக்களுக்காக இந்த சேவையை நான் பண்ணிக்கின்னு வருவேன். நம் பாரத பிரதமர் நரேந்திர மோடி மூன்றாவது முறை வெற்றி பெற்றதுனால இந்த பணியை நான் தொடர்ந்து பண்ணி பண்ணின்னு வரேன். மக்கள் அனைவரும் என்னை இதை வாங்கி கொடுங்க, அதை வாங்கி கொடுங்கன்னு சொல்கிறாங்க. இப்பயும் அம்மா ஒருத்தர் சொல்லிக்கிறாங்க, குக்கர் வேணும், பசங்களுக்கு தட்டு வேணும் எல்லாம் சொல்லிக்கிறாங்க. நான் வாங்கி தரமான்னு சொல்லிக்கிறேன். இப்போ தான் சொன்னாங்க. சொல்லியிருந்தாங்கன்னா முன்னெச்சரிக்கை நான் வாங்கி வந்து கொடுத்துட்ருப்பேன்.
என்ன நம்ம வேணும் ஸ்கூலுக்கு? அதான் சொல்லுங்கள்.
பிள்ளைங்களுக்கு ஒரு இருபது தட்டு, இருபது டம்ளரு, ஒரு தண்ணி தவ தவளையும், ஒரு சொம்பு, சின்னதாக ஒரு டபரா, ஒரு குக்கர்.
மண்ணு கேட்டிங்களா?
மண் இந்த இந்த பள்ளத்தை கொஞ்சம் மூடி மண் நிறைய கொடுங்க.
கண்டிப்பாம்மா.
ஆ ஒரு கேஸ் அடுப்பு இல்லை, ஒரு அடுப்பு ஒன்று வாங்கி கொடுத்துருங்க.
கண்டிப்பாம்மா, உங்கள் கோரிக்கை நான் நிறைவேற்றுறேன். முன்னெச்சரிக்கையாக சொல்லியிருந்தா இதையும் நான் பண்ணி முடிச்சிட்ருப்பேன் இந்த சேவையை. நான் கண்டிப்பாக கூடிய சீக்கிரம் இதை நான் பண்ணி உங்களுக்கு கொடுக்குறேன். அந்த கோரிக்கையை நான் பண்ணி தரேம்மா.
அனைவருக்கும் வணக்கம். நான் ஊராட்சி ஒன்றிய தொடக்கப்பள்ளி செம்பிய மணலி தலைமை ஆசிரியராக பணிபுரிந்து வருகிறேன். இரு ஆசிரியர்கள், ஒரு ஆசிரியர் வந்து பணியின் காரணமாக பயிற்சிக்காக சென்றிருக்கிறார் சோழவரம் பிஆர்சி. எங்களுக்கு வந்து சந்திரன் அவர்கள் வந்து மாணவர்களுக்கு, இங்கே படிக்கும் மாணவர்கள் அனைவருக்கும் தேவையான நோட்டு புத்தகங்கள் மற்றும் அவர்கள் அமரும் நாற்காலிகளை கொடுத்தமைக்கு ரொம்ப மிகவும் மகிழ்ச்சி அடைகிறோம். மேன்மேலும் எங்கள் பள்ளிக்கு அனைத்து பொருட்களும் செய்யும்படி பல கோரிக்கைகள்லாம் இருக்குது. முதல்ல அவங்க எங்கள் ஆயாம்மா சொன்ன மாதிரி மண் கொட்டினா கொஞ்சம் நல்லா இருக்கும். மழை டைமில் வந்து இங்கே எங்களால் இருக்க முடியல. அதை வந்து நீங்கள் கொஞ்சம் தயவு கூர்ந்து செய்து கொடுத்தா இன்னும் நாங்கள் மகிழ்ச்சி அடைவோம். நன்றி, வணக்கம்.
இப்போ கை தட்டுங்க.
Thanks.
மேலும் பயன்மரம் உள்ளூர் பழுதற்றார் செல்வம் நயனுடையான் கண் படின் எனும் வள்ளுவ பெருந்தகையின் சொல்லிற்கிணங்க உயர்ந்த எண்ணங்களையும் சிறந்த கொள்கைகளையும் கொண்ட நம் பாரத பிரதமர் மற்றும் மாநில தலைவர் அண்ணாமலை ஆகியோர் வழியில் அடிப்பிறழாமல் தவறாது நடந்து பள்ளி குழந்தைகளுக்கு கல்வி உபகரணங்கள் பரிசளித்து நன்மைகள் புரிந்த திருவள்ளூர் மாவட்டம் சோழவரம் ஒன்றியம் விச்சூர் பஞ்சாயத்து வெள்ளாங்குளம் கிராமம் பாஜகவின் பட்டியலணி மாவட்ட செயலாளர் திரு வி சந்திரன் அவர்களுக்கும் அவரது குடும்பத்தாருக்கும் உடனிருந்து உதவி செய்த கட்சி தொண்டர்களுக்கும் நண்பர்களுக்கும் பொதுமக்கள் அனைவரும் வாழ்த்துக்களையும் பாராட்டுகளையும் தெரிவித்துக் கொள்கின்றனர். M star seven news செய்திகளுக்காக மகேஷ்.